இப்போ நம்ம பார்க்குற நகையெல்லாம் அரபி அரபு நாட்டு மக்கள் அணியக்கூடிய நகைகள். இது வந்து டுவெண்ட்டி ஒன் கேரட்டு. பட் வந்து நகை பார்க்கையிலே அவ்வளவு ஜொலிப்பாகவும் அவ்வளவு அழகாகவும் இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும், மின்னு அப்படியே கழுத்துக்கு போடுறது, கைக்கு போடுறது, காதுக்கு போடுறது, இப்படி பல வகையான மாடல்களும் பல வகையான ஐ ஒரு வித்தியாசம். அதாவது நம்ம நகைக்கடைகளில் பார்க்க முடியாத, நம்ம இந்தியாக்களில் பார்க்க முடியாத பல வித்தியாசமான நகைகளும் இங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வித்தியாசமான நகைகள்லாம் பார்க்குறப்ப நமக்கு ஒரு பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. மாஷா அல்லாஹ், இதெல்லாம் இவங்க வாங்குவாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகமும் நமக்குள்ளே ஏற்பட்டுச்சு. பட் என்ன எது எப்படி இருந்தாலும் சரி, எனக்கு இந்த நெக்லஸ் பிடிச்சிருக்கு. அதே மாதிரி கமெண்டில் சொல்லுங்கள், யார் யாருக்கு எந்தெந்த நெக்லஸ்ஸு பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதனால நான் உங்களுக்காக ஸ்லோ பண்ணி காட்டுறேன். ஓகேயா? பிடிச்ச நகைகளை, பிடிச்ச நெக்லஸை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கழுத்துக்கு மேலேருந்து தொங்கக்கூடிய நகைகள், இது வந்து கழுத்தை ஒட்டி வரக்கூடிய நகைகள் எல்லாமே டுவெண்ட்டி ஒன் கேரட். இது எல்லாமே சவுதிக்காரங்க போடக்கூடியது நகை. வந்து துபாய், பஹ்ரைன் இங்கேருந்து வரக்கூடிய நகைகள் இதெல்லாம்.